Hi friends, welcome to Jancy stitching Vlogs. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சாரீக்கு எப்படி ஓரம் அடிக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். சாரீ முந்தானி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு உள்பக்கமாக மடக்கி தைக்க போகிறோம். ஒரு பக்கம் நம்ம தைச்சிட்டோம், அடுத்த பக்கம் நம்ம தைக்க போகிறோம். இப்போ நம்ம அடுத்த சைடு தைக்க போகிறோம். அதே மாதிரி தான் தைக்க போகிறீங்க. அவ்வளோதான், நம்ம ரெண்டு சைடும் ஓரம் அடித்தாச்சு. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.